விருப்பங்கள் இருக்கு மாதிரி வெத்தில சாப்பிடணும், சில பேர் வீடாக சாப்பிடணும், சில பேர் வந்து கோயிலை சாப்பிடணும். அப்போ ஒரு விதமான நம்ம வெத்தில எல்லாம் சாப்பிட்ற கூட வேணாம். வெள்ளையும் விட ஒரு பெரிய ஆனால் இது நல்ல பெருசாக பாத்தி கை கொஞ்சம் வேண்டாம்.
சரியா நேரத்துக்கு கிட்ட வந்து புட்டு புட்டி இருக்கும் கொட்டை
இப்போ கதை சரி கை சுட்டு போயிருக்குமா?
பார்த்துதான்.
என்னென்ன பட் கலர் இல்ல, லைட் கலர்.
ஆனால் நல்ல
நீங்க என்ன பிலாப்பழம் எல்லாத்தையும் வெட்டுங்க.
வீடியோ எடுக்கிறேன், கொடுங்க வாங்க.
நல்லா இருந்து ப்ராப்ளம். நாங்கள் வார சந்தோஷம் தான். இப்ப நான் சொல்லலையே. ஆனா என்ன கொஞ்சம் கலரா போட்டு போட்டு வெளியே வந்துருக்கேன். சரியா? ஓப்பன் அடா. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிறகுதான்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நான் சொன்னால் தண்டிடியா குட்டி தான்.
ஆமாம்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதாவது ஷாரு மச்சால் வீட்டுக்கு முன்னால் என்ன ஒரு காணிக்க நிற்கிறோம்.
ம்
இன்றைக்கு நாங்கள் ஏன் வந்து நாங்கள்
நாங்கள் வந்து எம் வந்து இப்போ நிற்கிறோம். ஓ வாங்க ஆமாம், தேடு தெரியல பிள்ளை. நில்லுங்க வாரம் அப்போ வீடியோ தொடங்கிட்டு வாரம் என்ன? ஓ உள்ளுக்க நில்லுங்க, ஏஞ்சலோட நில்லுங்க.
ஒரு கொஞ்ச நேரம் நாங்கள் இல்லையோன்னு தெரியுதா நாளுக்கு இல்லையோன்னு ஓடிடுதா.
ஓ ஓ ம்
ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து இங்கே வந்திருந்த நாங்கள் அப்போ வந்து இங்கே இன்றைக்கு ஒரு 2-3 ஃபங்க்ஷன்
ஃபங்க்ஷன் நிறைய வேறு. இப்போ இந்த மாதம் வந்து என்ன சொல்லுங்க அப்போ இப்போ என்ன இந்த வைகாசி மாதம் என்ன?
நிறைய வருது. அதாவது வந்து
இப்போ வைகாசி மாதம் என்றாக்க நிறைய ஃபங்க்ஷன் வேறு.
ம்
வேண்டாக்க கூடுதலாக அது வந்து பல சீசன் பல ஃபங்க்ஷன் இருக்கு நிறைய.
ம் சரியான ஃபங்க்ஷன்.
ஓ அப்போ கூடுதலாக இந்த மாதங்கள்லாம் வந்து நிறைய பழங்கள் இந்த மாதம் அந்த போன மாதம் எல்லாம் நல்ல பழங்கள் இங்கே வந்து பழங்கள் வந்து சாப்பிடக்கூடியதாக இருக்குமே என்ன? அப்போ அப்படியான ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோமே என்ன? பல ஃபங்க்ஷன்.
இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆக்கள் வந்து பெற்றிய ஒரு பிலாப்பழம் என்ன, அது நாங்கள் வளமையாக நான் இவர்கிட்ட வந்து சொல்கிறேன்.
ஓமாம். சரி அதான் அந்த என்ன சொல்லுங்க அப்போ.
நான் வந்து எனக்கு வந்து பிலாப்பழம் வாங்கி தாங்கன்னு சொன்னால் ஒரு கணக்கான ஒரு பிலாப்பழமாக வாங்கிட்டு வாரீங்களே என்ன.
ஓ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மனுஷர்களும் வந்து ஏதோ ஒரு தேவைகள் வந்து எல்லாருக்கும் வந்து இருக்கும். எல்லாருடைய வாழ்விலையும் வந்து எல்லா மனுஷரிடத்துலையும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தேவைகள் வந்து இருக்கும் கட்டாயம் என்ன. இப்போ அந்த விதத்தில் மேலே நாங்களும் வந்து எல்லாருக்கும் தான் தேவைகள் இருக்கிற பட்சத்தில் நாமோட சொல்ல வேண்டாம் வந்து தேவைகள் வந்து இருக்கும் என்ன.
ஓ
மேலே எல்லாருக்கும் தான் பொதுவான ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருக்கும் சில நேரத்தில் எல்லாம் திருப்தியாக இருக்கிறேன்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் எல்லா விதத்திலையும் ஒரு தேவைகள் இருக்கத்தான் செய்யுமே.
சில பேருக்கு ஒரு வியாதியாக இருக்கும், ஆனால் அவைக்கு வந்து தேவையானது வந்து சுகம், அது ஒரு தேவை.
சுகம் தேவை பார்த்தீங்களா?
ம் இல்ல இல்ல, இப்ப பணங்கள் எல்லா வளத்தாலையும் வந்து குறைவில்லாம இருக்கும்.
நல்ல ஒரு ஐடியா என்ன சுகம் தேவை. ஓ
ஆனாலும் ஒரு தேவை ஒன்று இருக்கும்.
ஓம்
அப்படியான ஆட்களுக்கு வந்து ஒரு வருத்தம் ஒன்று இருக்கும். அது வந்து அவைக்கு முக்கியமான ஒரு இது வந்து சுகம்.
கட்டாயமோ. அப்போ அதை நாங்களே நிலைமையில நான் இந்த கட்டத்தில் வந்து கடவுள்கிட்ட விசுவாசிக்கிறேன். என்ன கர்த்தருடைய பர்வதத்தில் வந்து எல்லாம் வந்து பார்த்து கொள்ளப்படும். எங்களுடைய தேவைகள் வந்து அவர் நிச்சயமாக சந்திப்பார் என்ற அந்த விசுவாசம் என்ன சொன்ன போல, இப்போ நான் வியாதியாக இருந்தால் கூட நாங்கள் அந்த சுகத்தை விசுவாசிக்கிறோம். அது ஒரு தேவை என்ன கட்டாயம் அது கூட ஒரு மனுஷர்களுக்கும் தேவையாக இருக்கிறது. மெயினாக இந்த உலகத்தில் வாழ்கிற எல்லா மனுஷர்களுக்கும் முக்கியமான தேவையின் பக்கத்தில் இந்த சுகம்ன்றது வந்து அது எல்லாருக்கும் தேவையாக இருக்கு. என்ன இப்போ உங்களுக்கு கூட தேவை, எனக்கு கூட தேவை. ஏன்னா நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு சுகம் தோணும் என்ன. அப்போ அது வந்து எல்லாருக்கும் தேவை. அப்போ என்ன அது வந்து எங்கே பார்த்து கொள்ளப்படுதுன்னா கர்த்தருடைய பர்வதத்தில் வந்து எல்லாம் பார்த்து கொள்ளப்படுது. ஆபிரகாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை பலியிட கொண்டு போகும்பொழுது கூட அவருக்குள்ளாக அந்த என்ன கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். தன்னுடைய மகன் இதுவும் வருஷ காலத்துக்கு பிறகு அவர் சொல்லுவாங்க தவம் இருந்து பெற்றுக்கொள்கிறேன். அப்படி பெற்றுக்கொண்ட ஒரு மகனை அந்த இடத்தை கொண்டு போய் கூட சொல்ல அவர் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்றார். மகன் கூட கேட்கிறார், அப்போ என்ன தப்பா பலிகளை கொண்டு போவீர்கள், பிறகு இருக்குது, கட்டை இருக்குது, ஆட்டுக்குட்டி எங்கன்னு சொல்ல அவர் சொல்கிறார் எல்லாம் அது வந்து ஆயத்தப்பட்டு இருக்கும், ரெடியாக இருக்கும்னு சொல்கிறார். அப்போ அதே போல் அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஆயத்தமாக அந்த நேரத்தில் அங்கே இருந்தது. அதே போல் நாங்களும் வந்து நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது எங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றது இப்போ என்னென்றால் மதியம் வந்து சாப்பிட்ட அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பழக்க வழக்கங்கள் இருக்கும். சாப்பிட்டோன்னே சில பேர் வந்து ஏதாவது இனிப்பாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. நான் கூட அதிகமாக உரைப்பு சாப்பிட்டேன்டா டக்குன்னு ஏதாவது ஒரு இனிப்பு எடுத்து சாப்பிடுவேன். சில பேர் சாப்பிட்ட அப்புறம் வெத்தில போடுவினோம், சில பேர் சாப்பிட்ட அப்புறம் வீடாக போடுவினோம். என்ன அப்படி உங்கள்ட்ட பழக்கம் பழக்கம் விளங்கல எப்போ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒவ்வொரு மனுஷருக்குலாம் ஒரு அந்த விருப்பங்கள் இருக்கும்.
நாங்க நல்ல பிள்ளைய.
என்ன வெத்தில சாப்பிடணும், சில பேர் வீடாக சாப்பிடணும், சில பேர் வந்து பொயில சாப்பிடணும். அப்போ ஒரு விதமான நம்ம வெத்தில எல்லாம் சாப்பிட்ற கூட வேணாம் ஒரு காலத்தில். பூனைப்பழம் நான் இப்போ அந்த அதில் அங்கே நான் இப்போ அங்கே அதில் ஒரு 2-3 பூனைப்பழம் சாப்பிட்டு வந்தேன்.
பின்னாலே
வாரம் வாரேன்.
என்ன சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லிதியா கூப்பிட்டு கொண்டுருக்குறா. நாங்கள் இப்போ அங்கே அடுத்து போக போகிறோம். என்ன போய் தான் அடுத்த வீடியோ நாங்கள் தொடர போகிறோம். என்ன சரி வாங்க. இதான் அந்த எள்ளிலும் சிறிய இலைன்னு சொல்லுவாங்க. எள்ளையும் விட ஒரு சிறிய பாப்போம், ஒரு இலையே பாப்போம், ஒரு இலையங்க, ஒரு இலையே தெரியுது இல்லை கண்ணுக்கு சும்மா.
சரி என்னங்க அடையா?
அது நான் தரல உங்களுக்கு.
சரி,
பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இவ்வளோ பெரிய விழாப்பழம் பண்ணிக்கிறாங்க.
இவ்வளோ பெரிய விழாப்பில் எங்க வேணும் வந்து நீங்கள்
இது வந்து ஆர்டர் பண்ணினாங்க.
இது வந்து வித்தியாசமான பிலாப்பழம். ரெண்டு சைடாலே ஒன்றும் இல்லை, வேறால மட்டும் இருக்கு. நாங்கள் எதிர்பார்த்தது என்னவோ,
ஓ இல்லை, அது வந்து இப்போ வெட்டியாச்சு, ஏற்கனவே வெட்டியாக அனுப்பியாச்சு வேறு இடத்துக்கு.
எங்க அனுப்புறீங்க?
எதிர்பார்த்தது என்னவோ, ஆனா வந்தது என்னவோ.
அதுதான் உண்மைக்குமே எதிர்பார்த்தது.
என்ன
நான் இப்படி ஒரு முழுசா தான் பார்த்தேன்.
இல்லை, பிலாப்பழத்திலே வந்து அந்த நடு பகுதியெல்லாம் சுழியல் கூட இருக்கும்.
அரைவாசி வந்துட்டேன். நான்
என்ன மூள் பக்கங்களில் சோத்தி இருக்கும்,
ஓ
சரியான அனுபவம் பேசுது.
அடிப்பக்கங்கள்ல. ஓ நான் ஒரு வயசுல பிலாப்பழத்தை அப்படி கட்டியாக வட்டி வட்டி சாப்பிட்றேன்.
சொன்னவர் தான் ஒரு பிலாப்பழத்தையும் முழுசா சாப்பிட்டதாமா தான்.
முழுசா சாப்பிட்டே அப்படி
இல்ல, முழு பிலாப்பழம் வெட்டி அந்த ஒன்றையும் சாப்பிட்டேன்னு சொன்னவர் எனக்கு.
ஓ வெட்டி கொண்டு போய் அப்படியே வச்சு வச்சு சாப்பிடும்.
அப்படி சாப்பிடுவாரு. வாழைப்பழம் அப்படித்தானே, ரெண்டு நல்லா சாப்பிடுவாரா?
அது சீப்போட வச்சு சாப்பிடுவேன்.
நல்லா சாப்பிடுவேன். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து பலாப்பழம் வெட்டி வந்து சாப்பிட போறோம் என்ன, நிறைய நாளுக்கு பிறகு.
நிறைய நாளைய அப்புறம் என்ன
ஆனா நாங்கள் வந்து வசந்து சும்மா தான் பக்கத்தை வச்சுக்கிறோம். ஆனால் தெரியல உங்களுக்கு.
ஏ
ஏன் பிலாப்பழம் சாப்பிடுதா?
இல்லை சாப்பிடக்கூடாது.
ஆ சாப்பிட இங்கே சும்மா
நீங்க சமைக்கிற சாப்பாட்டை விட இதுகள் சாப்பிடலாம்.
ஆமான்றேன் ஆமான்றேன்.
இந்த கடவுளே இப்படி சொல்றீங்க, நல்லா தானே சார் இப்போ.
ஏண்டா அது கொஞ்சம் சேர்வைகள் கூட இது வந்து கொஞ்சம் இயற்கையா வந்ததால நல்லா
இது இயற்கை தானே, பெருசா நாங்கள் வந்து உடனே கழிக்கக்கூடாது, சாப்பிடுவோம் லைட்டாக சாப்பிடுவோம்.
கண்டுகொள்ளலாம்.
சரியா, இப்போ நீங்க சொன்னா வசந்த் கட்டாயம் ரெண்டு கூட சாப்பிடுங்க எக்ஸ்ட்ராவா.
இல்லை லைட்டாக சாப்பிட்றால பிரச்சனை
சாப்பிடலாம். இந்த ஆனா இந்த பழம் வெட்டுறாள்லான் இருக்கு விஷயம்.
சரி இப்போ என்ன
வெட்டுறலாம்
அப்ப நீங்க வெட்டுங்க.
அப்படி இல்லை, சுளைய ஒன்றும் வெட்டுப்படாம எடுக்கணுமா?
இல்லை.
ஆ ஏன் அப்படி சாப்பிடத்தானே வாய்க்கல?
ஓ இல்லை, அந்த வடிவுக்கு சொல்ற வெட்டுறவங்க ஒன்றும் மறந்துட்டீங்க.
அட வடிவுக்கா? சரி அப்ப ஓ என்ன பூசணுமே?
இதான் இதை எண்ணெயை பூசணும்.
எண்ணெய் பூசணுமா?
இப்ப நீங்கள் இந்த கையெல்லாமே என்ன பிடிச்சவ நீங்க வெட்டுங்க.
இல்லை இல்லை, நீங்க வெட்டினா தான் பாடா வெட்டுவீங்க.
எண்ணெய் பூசணும், கத்தி பூசணும், கையை
என்னத்துக்கு பூசணும்? கத்திக்கு
கையுக்கு பூசணும்.
பூசணும்.
பிறகு யோசிப்பியல் ஏன் இந்த பிலாப்பழத்துல கை வச்சனான்ண்டு.
ஆ Original coconut bite oil.
சு இங்கிலீஷா கேளுங்க.
அது ஒரு மஞ்சள் மேய்க்கிறது.
பத்தி நல்ல புதுசா கிடக்கு.
கத்தி பூசணும், கத்தி கத்தி
டப்பு
கத்தி நடுவில் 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 பருப்பெரு வால் மாதிரி
புதுசு இல்ல, நிறைய நொந்து போட்டது.
நாங்க பிரட தேவையில்லை தான்.
துணிலாம் கூ
ஏன் பிரட்டுங்க?
நீங்க தான் வெட்ட போறீங்க.
இல்ல எல்லாரும் அங்க போடுவோம். என்ன என்ன மட்டும் சொல்றீங்க?
ஏதோ பெரிய எங்களா பெரிய பிலாப்பழம் தான் நடக்கு. எல்லாரும் வச்சு வெட்டுறது
அது பெரிய பலாப்பழம் தான்.
இல்லை பிலாப்பழத்தின வெயிட் மட்டும் மேலே கிலோ. இது இப்போ வேற மூணு ஒரு 3 கிலோ. அம்மா தூக்கலாது.
3 கிலோ கிட்ட வருமோ?
சரி இப்ப என்னென்ன வெட்டுறேன்னு சொல்லுங்க.
பிலாப்பழம் பட்டுரும்.
நேர வெட்டுறது, நேரா தானே வெட்டுறது தானே?
சரி
எப்படி எப்படி வெட்டுங்க?
ஓ இப்படியே பட்டுரும்.
நான் சும்மா சொன்னேன், சுள வெட்டாம என்ன எடுக்கிறது?
அதான் பாத்தீங்களா, நான் பயந்து ஓட்டு.
ஓ காட், கவனம்
அம்மா
ஆமா, இல்லை இல்லை, கத்தில வேலை இல்லைன்னு பார்த்தா வெட்டுது.
கவனம் கவனம். அம்மா அம்மா கத்தி நல்ல கத்தி தானே நம்ம. ஆனால் பிலாப்பழம் ஒரு கலர் அடிக்குதானே,
ஓ, ஒரு
ஒவ்வொரு விதமா இருக்குதானே.
வெள்ளை கலர் இல்லை மகளேரம்மா.
கடும் மஞ்சள் இல்லை.
ஆனா நல்ல கூர்க்கத்தி தெரியுமா?
ஓ, கடும் மஞ்சள் இல்லை.
லிதியா பாத்தீங்களா, சரியா நேரத்துக்கு கிட்ட வந்து சொட்டு முட்டி இருக்கும் கொட்டவுளி.
ஆனா இது நல்ல பெருசா கூட கத்தி கை உச்சு கொஞ்சம் கொண்டா இப்ப கதை சரி, கை துண்டு போயிருக்குமா.
அதுதான்
இப்ப என்னடா வெட்டுறான்னு பார்ப்போம்.
இப்படி விட்டுட்டு.
இல்லை இல்லை,
ஏன்னா உண்மையா வெட்டி எனக்கு அனுபவம் இல்லை.
ஆ சரி, வெட்டுங்க.
இந்த நல்ல ஆக்கலாம் தெரியுமா? குறும்பா முட்டை உடிக்கணும் போல பிளாப்பழம் மட்டும்
வீட்டை மீன் வெட்டுற நான் தான், பழ வகைகள் வெட்டுறவா என்ன?
போய் நான் தான் மீன் வெட்டுறேன். நான்
அது இப்போ சும்மா வீட்டில் ஒரு நாள் அன்றாடம் சமைக்கிற மீன் வெட்டுற நீ நான் மழை மேலே கூட வெட்டி அப்படி வெட்டுறாங்க.
எப்படி செய்யலாம்?
என்னண்டு?
என்ன மூளை வெட்டுறோம்?
மூளை உலாத்தையும் பட்டு சரி.
மூளை வளர்த்த மட்டும் சரியோ.
அது கையை பாருங்க. ஆ இல்லை இல்லை, உங்களோட கையை பாருங்க.
கழினோ கழினோ மூளை.
மூள் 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 பிலாப்பழத்தை என்ன சொல்லுக்கா?
இதுதான் பிரச்சனை,
இது
இதுதான் பிரச்சனை. இந்த பிலாப்பழத்துக்குரிய பிரச்சனை இதான்.
பிலாப்பழம் இதில் வந்து இந்த பிலாப்பழத்தில் இந்த ஒரிஜினல் பால் இருக்குன்னா பிலாப்பழம் நல்ல பிலாப்பழமா இந்த நினைக்கிறேன்.
ஆ
சாப்பிட்டு பாருங்க.
என்ன உங்க வெட்டுப்படாதாமே?
வெட்டுங்க வெட்டுங்க, வெட்டி போட்டு எடு.
ஆனால் சுளையில வந்து எல்லாம் அந்த பிலாப்பழம் மாதிரியே கிடக்கா.
ரைட்,
ஒரிஜினல் பிலாப்பழம்,
ஒரிஜினல் பிள்ளை
அப்படியே வெட்டி போட்டு அப்படி எடுத்து என்ன செய்யணும்னா அப்படியே வச்சு சாப்பிடணும்.
ஒரிஜினல் சாவச்சேரி பிலாப்பழம்.
அப்படி இருக்கு. அப்படி
எங்க அனுபவ காணையில
ஒன்றும் படையில. இந்த
தேன் தானா?
இந்த
தேனுக்குள்ள கொஞ்சம் புளியும் கலந்து அப்படி இருக்கும், அப்படி இருக்கும். நல்ல டேஸ்ட்.
நான் நினைக்கிறேன் அந்த என்னன்னு சொல்ல, அந்த கடும் கலர்ன்னு இல்லை, ஒரு லைட் கலர்.
ஆனால் நல்லா
நீங்க என்ன பிலாப்பழம் எல்லாத்தையும் பட்டி அறிய எப்படி உங்களுக்கு?
இப்படி வெட்டாங்க ஸ்டார்ட்டு அனியா ஒரு பிலாப்பழம் எவ்வளோ சின்ன கட்டி மாதிரி 200 550 ரூபாய்க்கு அப்படி
பக்கத்துல இருக்கிற வெட்டாம சொல்றீங்க. ம்
பாப்போம் முதல் சாப்பிட்டு எப்படி இருக்குது.
இல்லைங்க, அது கொஞ்சம் பால் இல்லை வெட்டணும்.
புடுங்க புடுங்க எல்லாம் பட்டி கழிக்க வேண்டாடு. சரி இப்போ நாங்கள் சரி இப்போ நாங்கள் தோண்டி தோண்டி சாப்பிடுவோம், கோப்பை கேட்க போறீங்களோ?
ஏனுங்க எனக்கு இதுல எல்லாம் பிரட்டுருக்கு பிரட்டுங்க. கோப்பைக்கு வைக்கணும். நல்ல கதை
சாப்பிட்ட அப்புறம் சாப்பிட்டு தான் சொல்லு.
ஓ முதல்ல வந்து எல்லாத்தையும் கோப்பி ஒன்று கடுத்து போடுவோமே.
போடுவோம் என்ன? ஆ மழை மழை சாப்பிடாங்க தயவு செய்து.
சாப்பிட்ற நான் பிலாப்பழம் சாப்பிட்ற பார்க்குறாக்களுக்கு தான்டா போப்பா.
சோடா குடிக்கிறாங்க பிரச்சனை.
நீங்க குடிக்காதேங்க, நீங்க சாப்பிடாங்க.
பிலாப்பழம் வந்து கணக்கு சாப்பிட்டு கொக்கோ கோலா கூட குடித்தாலும் விஷமா ஆக சொல்லி ஒரு ஆள் செத்தான்
முழுசா போடுறேன் இல்லை தானே?
என்னண்டு
முழுசா போடுறேன் இல்லை தானே?
ரூபா போட்டு.
என்னது?
இப்படி வச்சு போட்டுச்சு.
ஓ இப்படியே போட்டாச்சு.
ஓ
இந்த பாருங்க, இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த நல்ல சுழ சுழைய நல்ல
ஆ
ஆனா இந்த பிலாப்பழத்துக்கு வந்து புட்டோடு சாப்பிடணும்.
பெரிய ரவுண்டு சுழ.
நிறைய தேங்காய் போட்டு புட்டு மவிச்சு குறுக்க முட்டும்.
குடக முட்டன்
அரிசிமா புட்டு நல்லா இருக்கும், வெள்ளை புட்டு நல்லா.
நான் நல்ல பழம் வந்து எந்த மரம் தெரியாது.
இது வந்து ஜான்சன் வீட்டு வாழம் பெப்ப.
என்ன என்ன மரம் தெரியாது. இது பிலாப்பழ மரம் தான்.
ஒரிஜினல் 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 மரம்
அப்படியா? நாங்க டேட்டு எங்க என்ன
அப்ப ஆர்டர் பண்ணி எடுத்தது இல்லையே.
ஓட பண்ணி பிலா மரத்துல காய்க்கும்.
இது ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணினதப்பா.
ஆர்டர் பண்ணி தான் அடுத்தது ஆன்லைனில் வந்தது. இப்போ டக்குன்னு ஹோட்டலில் வந்தது.
ம்
இந்த
இப்போ வந்து பழ சீசன்.
நீங்களும் இந்த கொட்டி அடிலாம் போறீங்களா அப்படியே?
அத கொட்டையை நீக்கிய போடுவோம்.
இப்போ வந்து பழ சீசன்.
ஆ
உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரிய ஒரு பழ சீசன் ஒன்று இருக்கு.
ஆ நாங்கள் சுண்ணாது போகிறோம் பிலாப்பழத்துக்கு.
அதை நாங்கள் பார்க்கலாம். ப்ரோ முழுக்க இப்போ காய்ச்சி விடுறாங்க.
ம்
ஒரு பழ வேட்டை அப்ப அது.
பழ வேட்டை ஒன்று இருக்கு.
இப்போ வந்து பிலாப்பழமும் நொங்கும்
ஓ ஆனா போன முறையில நாங்கள் இந்த சீசனுக்கு நொங்கல் ஒன்றும் குடிக்கல.
கஜு
நானும் குடிக்க. நீங்க குடிச்சினீங்களா?
இந்த முறை அவன் நேற்று அனுப்பியாக்காத அவன் பிறந்த நாளை கிஃப்டாக கொண்டு வந்தான்.
ஆ நாங்கள் நொங்கு குடிக்கணுமுங்க.
சாப்பிடாம இருக்கிறான்.
இதுலயே பாருங்க யார் கூட பிலாப்பழம் சாப்பிடுனா யாரு பிடிக்குமெண்ட.
அதுதானே.
நான் இது வரைக்கும் இன்னும் ஒன்றும் பாய்க்க வைக்கிறேன்.
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான தேவைக்காக எல்லாம் முறிச்சு எடுக்கிறோம்.
நான்
ஓ அது என்னத்துக்குன்றதை நீங்க பிறகு பாருங்க.
பல வகை
ஓ
என்ன தேவைக்கு?
இது வந்து சாப்பிட்றதுக்கு இல்லை இல்லை சாப்பிட்றதுக்கு தான் நான் இது ஒரு சேனல்ல வரும்.
அட என்ன தேவைக்கு அப்ப இதே மாதிரி தான் செய்யலாமே.
நான் பிலாக்குட்டி வீட்டை கொண்டு போறேன் பொரிக்கிறதுக்கு.
கொட்டை உண்மைதான். விழா கொட்டை பொரிய சாப்பிட்ற நல்ல டேஸ்டாக இருக்கு.
ஆ
என் கறி காய்ச்சி ரொம்ப
ஆ பிலாக்கொட்டை நான் ஏஞ்சலுங்க பாப்பம், ஏஞ்சலுங்க பாப்பம்.
அப்புறம் என்ன இப்போ அப்புறம் எல்லாம் எல்லாம் தோண்ட தானே உண்மை.
நான் தான் கஷ்டப்பட்டு வெட்டினேன். எல்லாம் தான் எல்லாம் தான் முழுக்க முழுக்க.
அந்த முழுக்க
வசந்து கொஞ்சம் சாப்பிடணும் போல இருக்குல்ல.
ஆமா காத்து சும்மா
இல்லை இல்லை சாப்பிடணும் போலாம் கிடக்கு. நிமிந்து பார்க்கவும் பயமா கிடக்காங்க.
பயப்படக்கூடாது.
இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடி இருக்கிறோம் என்ன?
ஓ, அணு வந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி கொண்டிருந்தவா வெட்டோணுமென்று சொல்லி ஆள் தம்பி எழுதபடியா போட்டு
ஆனா ஒன்று கூடின ஒரு கலகலப்பு தான். போட்டா.
பார்த்தீங்களா? நான் பட்டிக்கிறேன் சும்மா பிலாப்பழம் கணக்கா இருக்கு.
ஓ, அது அனுபவம் தானேங்க, அனுபவம் உங்க.
நீங்கள் கணக்கு பட்டி
என்ன கட்டி கட்டியா வெட்டி சாப்பிட்டு உங்களுக்கு அனுபவம்.
கட்டி நான் மந்தி இல்லை அங்கே கொடியாக இல்லாமல்
நாவப்பழம்,
கதை தொடங்கி நல்லது.
நான் பழம்
ஆனா இருந்தாலும் பிலாப்பழம் ஒரு சுவை தானே.
பிலாப்பழம் ஒவ்வொரு பிலாப்பழம் ஒவ்வொரு சுவை. இது இப்படி இருக்கு.
கூழாம்பழம்.
கூழாம்பழம் மட்டும் கண்ணுலேயும் காண எனக்கு
அதுதே அதுதே
அது வந்து புட்டோட குழைச்சி சாப்பிடணும் நல்லா இருக்கு.
அந்த சில பிலாப்பழங்கள் அந்த பிலாக்காய் சக்கி எல்லாம் அப்படி பழுத்து வரும்.
எனக்கு அது விருப்பம்.
அதுதே
நான் இந்த இதெல்லாம் அப்படி எடுத்து சாப்பிட்றேன்.
அது நல்லா
இஞ்சி இதை பாருங்க, இதுல கிடக்கு, இஞ்சி பாருங்க.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
அது பிளாப்பழம்
நல்லா இருக்கு இந்த பலாப்பழம். வீட்டு இன்றைக்கு கூழாம் சாப்பிட இல்லை.
நல்லா இருக்கும்.
நான் இது கூட இருந்துச்சு. வசந்த் கவனம் ஒரு நாளே தானே
ஒரு நாளே தான் உண்மைக்கும் வந்து இந்த இயற்கையா வர்ற உணவுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம்.
சொல்றீங்க சும்மா.
உண்மையா தான்.
ஆனால் அளவா எடுத்துக்கொள்றேன்னு இல்லை மேனே. சரி சாப்பிடுங்க, சாப்பிட்ற வயசுல நான் சாப்பிடலாம். அப்பாடியோ.
அளவான இனிப்பு. என்ன இனிப்பு கூட என்ன பலாப்பழமும் இருக்குது.
ஆனா எனக்கு பலாப்பழத்தை விட
ஏய், எங்கட அங்க சுமன் பட்ட நிக்குது இந்த அப்போ அந்த பிலாப்பழம் ஒரு காப்பை வெட்டி வெட்டி கொண்டு போய் ஊத்து போடுது.
ஆ அதே அது கீழே ஊற்று போடுறது
தேன் தேன்.
ரெண்டு விழுந்துட்டு
ஆனா அது வெட்டினா வீட்டுல இருக்கோம் இல்ல, அது மாட்டோமோ.
ஏ
அது ஒரு பலாப்பழம் ஒரு மாதிரி வரும்.
பெருமா டவுன் ஆகிது.
நாங்கள் வார கிழமை போறோம் ஒரு இடத்துக்கு, நாங்கள் கொண்டு வந்து தரலாம் உங்களுக்கு கொண்டு வந்து தரலாமோ?
நான் மறந்துடுறேன் உங்களை.
நான் முழுசா தான் கொண்டு வருவேன். அப்புறம் கொண்டு வெட்டுவோம்.
அது மரத்தில் நாங்கள் இப்போ பழக்க விட்டுக்கிறோம்.
மரத்திலே பழக்க விட்டு கிடக்கு.
அப்ப இதுக்கு தான் போக போறீங்க சொல்லிட்டீங்களா?
சூப்பர் சூப்பர்
பழ வேட்டை.
அப்ப
பழ வேட்டை.
அது இந்த விதவிதமான பழங்கள்
ஆனா இந்த பலாப்பழம் நல்ல இனிப்பா கிடக்கு.
நல்ல மாதிரி இருக்கு. இரவு சாப்பாடை எடுத்துக்கலாம் போல. இரவுக்கு தனி சாப்பாடு பலாப்பழம் தான் நினைக்கிறேன்.
சரி சும்மா நேற்று வீடியோல சொன்னவர் அந்த பழம் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அதுதான் தன்னை சாப்பாடு. இதை புட்டு சாப்பிட்டாருன்னு தெரியுமா?
யார் சொன்னது சாப்பாடு வேணும்? நான் பானுக்கு விட்டேன். நான் இப்போ பானி நின்று அப்புறம் புட்டா வச்சோம். சரி கிடந்து இருந்த லைட்டாக சாப்பிட்டேன்.
நீங்க சாப்பிடுவீங்களா? புறம் சொல்லுங்க, நான் மட்டும்தான் சாப்பிட்றேன்.
என்ன செய்யறோம்? நீங்கள் சாப்பிடாம இருக்க மாட்டேங்கிறக்கா சமைக்கிறீங்க. கொட்டக்கூடாதுக்கா நான் சாப்பிட்றது. இதான் நாங்கள் வீட்டில் நடக்கிற சம்பவங்கள்.
சரியான சம்பவம்.
சாப்பாடு மிஞ்சுதே கொட்டக்கூடாதுக்காக சாப்பிட்றேன்.
சரி,
கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க தான் அந்த தெரியும்.
அதுதானா
ஆனா வெளிநாட்டுக்காரருக்கெல்லாம் உண்மைக்குமே இந்த பலாப்பழம் வந்து சரியா ஒரு விருப்பமா இருக்குமே. நாங்க ஓ மேம்
ஓ, இப்ப வெளிநாடுகள்ல பிலாப்பழம் இருக்குன்னு தானே?
அங்கேயே போகுது, எல்லாம் போகும்,
இருக்குதா மேமோ?
என்ன?
ஓ அன்றைக்கு நான் பார்த்தேன், ஒரு அம்மா அங்கே இருந்து வீடியோ போடுறா, முழுசா வாங்கி கொண்டு போனவா, அது எத்தனையோ பவுன்ஸ் சொல்றோம்.
அங்கேயே போகும் பலாப்பழம்.
இஞ்சத்த காசு ஏதோ கணக்கவா.
ஆனால் இங்கே மாதிரி ஒரிஜினலாக வராது.
ஆனா என்ன பழங்கள் இருந்தாலும் அந்த சகோதரங்கள் குடும்பத்தோட பிள்ளைங்க இருந்து வெட்டி சாப்பிட அந்த டேஸ்ட் வந்து அடிவட்டி சாப்பிடுவோம்.
அதுதான் அது ஒரு சந்தோஷம் தான். இப்ப நான் சொல்லலையே ஞாயிற்றுக்கிழமை அப்படியே கொண்டு வரேன் முழுசாண்டு, ஏன்னா அதான் சந்தோஷம்.
ஓ, சந்தோஷம்.
தனியா வெட்டி சாப்பிட்றதுல எல்லாம் அது சந்தோஷம் இல்லை. இதுல எல்லாம் அப்படித்தான் சாப்பிடுவோம்.
இந்த
இது வந்து சக்கரை, ஆனால் இதுலேயும் அந்த பழத்தன்மை இருக்கு.
ஓ இனிப்பு அதான்
ஓ இனிப்பு இருக்குது. ஆனா என்ன கொஞ்சம் கலர் தான் வெள்ளையா இருக்கும், நல்ல இனிப்பா இருக்கு.
நல்ல இனிப்பு.
கோப்பை காணாத நிறைய வந்துருக்கு.
அப்படின்னா பிளாப்பழம் சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கும் வந்து நிறைய அனுபவம் இருக்கு. இப்படி எல்லாம்
இதை வீடியோ பார்க்குறாங்க சில பிலாப்பழம் சாப்பிடாம தான் நீ இந்தியாவில் சாப்பிட முடியும். பிலாப்பழம் சாப்பிடணும்.
சில பேர் பிடிக்காத இருக்கணும்.
உண்மை சக்கரை நல்ல இனிப்பா இருக்குண்ணே.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிலாப்பழ பற்றி பிலாப்பழ கதையே இருக்கு. சின்ன எல்லாரும் சொன்னவரை மறந்து விட்டேன்.
என்ன
இந்த வயிற்று குத்து வந்தான் அந்த டைமில் பிலாப்பழம் சாப்பிட்டுதான் இன்னும் அது சின்ன ஒரு கதையை ஒன்று சொன்னதை மறந்தே விட்டேன்.
சரியா கோப்பை நிறைஞ்சிட்டு இப்போ நாங்கள் பாருங்க எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக வைக்க இப்போ வந்து சாப்பிடுவேன்.
பிலாப்பழ கதையெல்லாம்
சாப்பிட்றாக்களும் உங்களுக்கு காட்டுறேன். வேற யார் வந்து ஓடி வந்து சாப்பிடணும்னா நான் பாருங்க.
ஓ
ஆனால் அந்த எண்ணெய் பூசினது பேர் சொட்டு பிடிக்கல.
அதுக்காக தான் என்ன பூசுறது.
ஆ ஆ
உங்களை என்ன பூச பண்ணான்னு சொல்லியிருக்கா. அப்படிதான் இந்த பிலாப்பழத்தின் அனுபவம் தெரிஞ்சிருக்கும். நான் முந்தின நாள் ஒரு பிலாப்பழம் பண்ணிடுவோம் நம்பிட்டேன்.
ஆ
அப்போ அது நல்ல பழம், இந்த முன்கடையில் அம்மாடிதான் நல்ல பழம் அதுவும்.
ஆ
அப்போ தான் எனக்கு வெட்டி போட்டு பார்த்தா கையெல்லாம் அப்படியே பிசு பிசுன்னு இருந்துச்சு. அப்போ அனு அப்போ தான் சொல்லிச்சு எண்ணெய் பூசிட்டு வெட்டணும் கொண்டு
ஏடா
ஓ
வெட்டேக்க சொன்ன எண்ணெய் பூச சொல்லி நான் பூசையில
கேட்கல. அது
கோப்பை வாங்கி விட்டு போடு.
கோப்பை வளைஞ்சிட்டேன் வடியா கிடக்கு.
பிலாப்பழ மரமும் பாருங்க, சின்ன மரங்களாக இருந்தாலும் அதுக்குள்ளால கூட பிலாப்பழம்
இவ்வளோ சுழி எவ்வளோ வித்துகளை நெஞ்சு பாருங்க. இதை பாருங்க உள்ளுக்குள்ள இது ஒரு நாத்து. இதை பாருங்க நான் வச்சே இதால முளைஞ்சு வரும் முளைச்சி வரும்.
முளைஞ்சு வருமே.
இதெல்லாம் கூட ஸ்ரீலங்காவில தான் இதெல்லாம் முடியும், எல்லா இடத்துலையும் வராது.
எவ்வளோ ஒரு படைப்போ. எங்களை அம்மா அடிக்கடி சொல்ல ஏறும் துறை ரங்குந்துறை பருத்துத்துறை பருத்துத்துறை.
உங்களை அம்மா சொல்லுவா
அடிக்கடி சொல்லுவா. எங்களோட ஊர் தான் ஊருன்னு சொல்லுவா.
நாங்கள் இருக்கிற இடம் முடிவிடும்,
என்ன முடிவிடும் ஏன் இப்படி சொல்றீங்க?
ஸ்ரீலங்கான முடிவிடும்,
துவக்கம் மட்டும் சொல்லுங்க.
அப்படியா
துவக்கமாக முடிவிடும்.
முடிவிடா முடிவிடா.
இதோ கேட்க கூடாது, அதெல்லாம் படிப்பு பண்ணாங்களா?
முடிவிடும். அம்பா தோட்டே இங்கே வந்து அதில்
கோல் வருது பாருங்க. ஆல்ரெடி பிஸி தானுங்க. அடுங்க ஓடுங்க ஓடுங்க. என்டி அம்மனே
போன ஆன்சர் பண்ணாட்டே அவனுக்கு போவோமே. இப்போ வேலை செய்கிற கடையில்
யாருக்கு
அது இன்றைக்கு கடை நாள் என்ன?
இல்லை, அது எங்கட கடைக்கு பெயிண்ட் அடிக்கணும்.
அட பெயிண்டிங் வேலை நடக்கும்.
என்ன நாங்கள் உங்களுக்கு பிறகு காட்டுவோம் எங்கட கடை.
போ பட்டாப்பழம்
இல்லை உளுத்துறீங்க.
இழுத்துறேனோ ரைட்.
ஆ
இந்த அதை பார்க்கவே ஆசையாக கிடக்கு தெரியுமா? தூக்கட்டும்,
இது செல்லும்.
இல்லை இல்லை கொட்டு போடுறியா கடவுளே?
பார்க்கவே ஆசையாக கிடக்கு.
ஆ நல்லா இருக்கேன்,
மழை மண்டெடுத்து
இல்லை இல்லை அதெல்லாம் நீட்டாகினேன்.
நல்லா இருக்கேன்.
மழை மண்டெடுத்து சாப்பிடணுமே கிடக்கு. ஆனால் சாப்பிட்டா கொஞ்சம் பின்விளைவுகளை யோசிக்கிறேன்.
பயமா கிடக்கு. ஆ ஒரு நாளை தானே சாப்பிடும்.
இல்லை இல்லை, இந்தியாவில் பக்கம் பின்விளைவுகளை இதுக்கு உரிமையாளர்கள்
அப்போ அப்படியோ மேன இது நாங்கள் இப்போ வைக்க என்ன கேள்வி
ஐயோ நாங்கள் இப்போ வேலைக்காரர்.
வேலைக்காரர்
நான் போய் சாப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இல்லை
போட்டு தானே.
இங்கெல்லாம் வேறு ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. 50 ரூபா 50 ரூபா பலாப்பழம் ஒரு
என்ன
கடையில் பிலாப்பழம் வந்து இதெல்லாம் வெட்டி சந்தைகள் எல்லாம் வெட்டி போட்டு தோண்டி எல்லாம் பக்கியில் எம்பிப்பின பையில போட்டு நான் வேண்டு இல்லை, அதெல்லாம் இல்லையா எல்லாம் பிள்ளை மாதிரி
ஓ பிப்பின. ஆனால் அது ஒரு காலம் நாங்கள் வண்டி சாப்பிடுறோம்.
சாப்பிட சொல்ல.
ஓய்
ஒரு மாதிரி இருக்கு.
கையை கழுவ மாட்டேன்.
இந்த ஃபுல்லாக கையே கழுவ மாட்டேன். தண்ணி இல்லை, தண்ணி இல்லை விட்டு.
ஏ என்ன இனிப்பப்பா
நான் சக்கா தான் சாப்பிட்றேன்.
ஆணு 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 கையில் அழையக்கூடாது, ஊத்தாங்க மண்ணில் ஆண்டு என்ன ஆணு
இவ்வளவு இவ்வளவு நீங்கள் இதுக்குள்ள அண்டுறீங்க.
என்ன கிடையாது, என்ன என்ன கிடையாது.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வா வா உங்ககிட்ட
தனுஷாக்கா வீடியோக்கு வைக்கணும்னு சொன்னோம்.
இந்த
சின்ன சிறுசுகளை பாத்தீங்களா? ஆத்திய பாத்தீங்களா? ஆத்தி ஜெரோமி இங்க வா.
இரோ மிஞ்சி வாங்க.
ஜெரோமி ஓடியாங்க.
வாங்க.
ஜெரோமியை கொடுங்க, சாப்பிடுங்க. பிள்ளைகளெல்லாம் எங்க போட்டு வாரியல்? இப்ப விளையாடிட்டு வரீங்க. நீங்க என்ன செய்யறீங்க?
பிள்ளை அப்படி இறங்குங்க.
சின்ன பிள்ளைகள் சொன்னாலே
ஏஞ்சுங்க, ஏன் ஜோடியா?
ஏஞ்சி சாப்பிடலாம்.
ஏன்
ஏஞ்சிக்கு இந்த நல்ல சாப்பாடு ஒன்றும் பிடிக்காது.
அம்மா அப்பா சாப்பிடுவீங்களோ இதெல்லாம்?
நான் சாப்பிடுவோம், அணுவும் சாப்பிடுவோம்.
அம்மா அப்ப பிள்ளை சாப்பிடாதாம்?
ஓ
ஏஞ்சி வராதாமோ?
ஏன்
ஏஞ்சுக்கு பிடிக்காதாம் பிலாப்பழம். ஓகே. ஆனா இந்த பிலாக்கொட்டையில வந்து பொரிக்கலாம், கறி வைக்கலாம், துவைச்சு சாப்பிடலாம். ஆனா இதுல என்ன பிடிச்சது வந்து பொரிக்கிறது.
ஆனால் பொரிச்சா தான் நல்லா இருக்கும்.
ஓ நான் கொண்டு வைப்பேன்
இதானே அந்த முருக்கங்காய்
சாப்பிடுறதோ
துவைச்சு சாப்பிட்றது.
போட்டு கறி வச்சா நல்லா இருக்கும்.
ம்
ஏன்னா பொரிச்சு பொரிக்கத்தான் இருப்பேன். இங்க பாத்தீங்க, நான் சொன்னேன் இல்லை, இப்படி முளைக்கும் இதுக்களால வெடிச்சு இதுக்களால மரம்
முளவாரன்றேன்.
என்ன
முளைக்கும். நல்ல முத்தல் பலாப்பழம் முழங்கினக்கு என்ன
அலை
இந்த பாருங்க,
காணும். ஆ
ஏனுங்க பேய் காட்டுறீங்களுங்க?
இல்லை இல்லை, வாய்க்குள்ள வச்சு நம்மடியா
இந்த பாருங்க, பலாப்பழத்தை என்ன மாதிரி வந்துட்டுதுண்டு.
ஆனா இப்படியே தந்தா நீங்க சாப்பிடுவீங்களோ? இவ்வளவு சாப்பிடுவீங்களோ?
உண்மையாக சாப்பிடலாம், கடவுளால சாப்பிடலாம்.
சரி, அவ்வளோ சாப்பிடக்கூடாது.
இவ்வளவு சாப்பிடலாம். இல்ல கேக்குறேன், சாப்பிடுவீங்களோ?
சாப்பிடவே கூடாது, ஆனா சாப்பிடலாம்.
நீங்களும் சாப்பிடுவீங்களோ இவ்வளவு தந்தா?
சாப்பிடலாம்,
நானும் அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
இல்ல ஒரு கதைக்கு சொல்றேன்.
ஒரு நேரம் சாப்பிட்றேன், அவ்வளோ சாப்பிட கூட
இல்ல நான் கேக்குறேன், முடியுமோ இப்போ சாப்பிட?
இப்போ முடியாது முடியாது.
முடியாது. உங்களால முடியும்?
என்னாலே முடியும்,
என்னால முடியும்.
என்னால முடியாது.
உங்களால முடியும். சும்மா சொல்லாங்க.
இல்ல இல்ல குழம்பு போடும் பயத்துக்கு எனக்கு திண்டா
இல்லை என்னாலே முடியும், ஆனால் பின்பட யோசிக்க வேண்டும். இப்போ நாங்கள் யோசிக்கிறேன் இல்லை, இப்போ வந்து சாப்பிடுறேன் பிரச்சனை இல்லை. ஆனால் பின்பட அப்புறம் மயக்கம்.
நல்ல நல்ல வெள்ளை புட்டுக்கு நல்லா நிறைய தேங்காய் பூ போட்டா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மயக்கம். அப்பா
மற்ற அந்த குரக்க கருப்பு புட்டா வைப்பிடும், அதுக்கு நல்லா இருக்கும் தானே.
அதுக்கும் சாப்பிடுறதோ?
வாழைப்பழத்தோட எல்லாம் சாப்பிடுவீங்க.
குழுக்கன் மட்டும்
ஓ குரக்கன் புட்டு, குரக்கன் புட்டுக்கு நல்லா தேங்காய் பூ போட்டா வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
குறக்கம் புட்டு புட்டு அவிக்கிறது பெரிய வேலை இல்லை.
இதெல்லாம் வந்து இப்படியான சாப்பாடெல்லாம் இங்கே அம்மாக்களோட இருந்து சாப்பிட்ட ஞாபகம் தான் இருக்கு.
இப்ப நாங்க இங்க நிக்கிறோம் இல்ல.
இப்போ தாக்கள் அப்படியான சாப்பாடுகள் செய்யல.
நான் முந்தைய இப்போ என்ன அந்த பெரிய மாவட்ட பாபாக்கள் போட்டு அங்கே பிலாப்பழங்க அங்கே போய் கம்பட்டி சாப்பிட்றது.
அவங்க
கொமெண்டில் வேற இதெல்லாம் என்ன மாதிரி சாப்பிட்ட அனுபவத்தை சொல்லிவிடுவேன்.
கட்டாயம் மறக்காம சொல்லுங்க உங்களோட அனுபவங்களை.
சில பேர் அந்த புட்டோட அப்புறம் பின்னஞ்செல்லாம் சாப்பிடுவீங்க.
எனக்கு உண்மையும் இருப்பேன் மக்கள்.
ஐயோ, அது
இல்லை, எனக்கு உண்மையாக விருப்பம்.
ஓகே.
நான் புட்டோட பிலாப்பழத்தை மட்டும் பிடிச்சே சாப்பிடுவேன்.
அப்போ என்ன அந்த இப்போதான் பிலாப்பழம் சீசன் பாருங்க, வாங்க இப்போ பிலாப்பழம் சாப்பிட்றேன்.
பப்பாசி பழம், மாம்பழம்.
அதுதான் உண்மைதானோ.
இப்போதான் அந்த
இப்ப கட்டாயம் இதை நாங்கள் ஒரு பகுதியிட்ட கொடுத்து போட்டு நாளைக்கே நான் போய் டவுனுக்கு போய் ஒரு பிளாப்பழம் கட்டின்னு மாட்டின்னு வரேன்.
ஏ
இதை பார்த்தோன்னு ஆசை வந்து
ஆசை வந்து
அப்படி எல்லாம் மாசம் வருமா?
என்ன சொல்றீங்க?
அது வந்து மேலே பிலாப்பழத்தை வந்து அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஓ, இந்த பழம் எல்லாம் வந்து நான் சொல்றேன் அடிக்கடி வாரையில தானே, வருஷத்துல ஒரு முறை தானே,
ஓ, இதெல்லாம் ஒரு சீசனு தானே, சீசனு தான்.
அதுவும் இப்ப என்ன வைகாசி முடியுது, வார மாசத்து இடையில சரி முடிச்சு அது முடிச்சிடும்.
அதுதான் முடிஞ்சிடும். இந்த காற்று முடிக்காது முடிஞ்சிடும் போலே.
ஆனா எனக்கு ஆசை நொங்கு வெட்டி கொடுங்க.
இந்த வீட்டில் இருக்கிற இந்த கிடாயை சாப்பிடுவேன் இதெல்லாம்.
ஓ சாப்பிடும், வட்டி
சாப்பிடுமா?
இதை சின்ன சின்ன வைக்கணும் பட்டி இந்த முள்ளை மேய்ச்சாம இந்த தூரோட போட்டுக்கிட்டு வச்சா நல்லா சாப்பிடும்.
கொண்டு போடுவோம். சின்ன சின்னதாக வட்டி போடலாம்.
மறக்காம வெட்டி வைங்க.
ஓ
இப்போ அதுக்கு கொஞ்சம் மெல்லனா இருக்கு,
கொட்டா கூடையா
நான் பிளாக்கொட்டை எனக்கு உங்களுக்கு வேணுமா பிளாக்கொட்டை?
இல்லை இல்லை வேண்டாம், நான் நாளைக்கு வேண்டாம் போகிறோம் இல்லை சொன்னேன், வேண்டாம்.
நிறைய கொண்டு கிடக்கு. ஆ சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்?
ஓகே, சந்தோஷம். நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு நன்றி. என்ன ஆனா லைட்டா கொடுப்புக்குள்ள வைக்கிறீங்க.
நீங்கள்
சரி, சந்தோஷம். இன்றைக்கு ஒரு நாளே தானே என்ன சாப்பிடுங்க, பிரச்சனை இல்லை.
ஓகே, முக்கியமாக பலாப்பழம் சாப்பிட்றார்கள் இந்த மாதம் 12 மாதம் தான். என்ன இப்போ மற்றது பாலாப்பழம் எல்லாம் இப்போதான் பழம் சீசன்
அதான் வாழைப்பழம்.
ஓ ரோட்டால போய் தோப்பினோட நட்டி கொண்டு நிற்கிறோம்.
அன்னைக்கு நல்லா இருந்து சாப்பிட்றது
அட பாவங்க, சின்ன பிள்ளைலாம் கூட நிப்பாட்டி அந்த நிக்குங்கள் வச்சுக்கொண்டு வெயிலுக்குள்ள.
இது எங்களுக்கு எங்க போன அனுபவம்டா, மல்லாவியக்கா முதல்ல அங்கே மல்லாத்துல
ஓ ஓ
அட
நிற்கிறோம்.
ஓ
அங்க
அப்போ அந்த ரோட் ஆட்டோலாம் முந்தி போறது இப்போ நீட்டி கொண்டு நிப்பினோம். அதே மாதிரி இப்போ எல்லா இடம் நீட்டி கொண்டு நிற்கிறோம்.
ஆனா பாவமா இருக்கும். அன்னைக்கு நாங்கள் டூரா போனாங்க. எங்க எங்க போனாங்க? லிதியா கூட்டி கொண்டு. அப்போ ஒரு புள்ள வச்சு கொண்டு நிக்குது.
ஜெகதி.
ஆனா உண்மை என்ன சந்தோஷமா இருந்தா அது அவ்வளவு மிக்க ஒரு சந்தோஷம் இருக்குமே. ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அந்த பஸ்ஸுக்குள்ள எல்லாருமே வாங்கிட்டேன்.
எல்லாரும் வேண்டியது
அந்த பிள்ளை உழைச்சு கொண்டு அது ஒரு சந்தோஷம் தானே. ஆனா இப்போ ஆனா கொஞ்சம் 200 ரூபா.
நல்ல லாபம் 200 ரூபா கூட கொஞ்சம் பழம் தான்.
ஆனா அதுவும் வந்து நல்ல சுவையான பழம் என்ன
நல்ல பால் அப்படி நல்ல குஞ்சு நல்ல
ஆசி அது என்ன விருப்பம்? எனக்கு அது விருப்பம்,
பால், அது பால்.
பழம்.
அது விருப்பம். ஆனா அது வந்து இப்படி சாப்பிடக்கூடாது, வாய்க்குள்ள போடணும். ஏன்னா ஒட்டி பிடிக்கும் வாயில.
அதை வாய்க்குள்ள போடணும், இதை மூக்குக்குள்ள போடணும். இது வாய்க்குள்ள போடணும்.
இல்ல இந்த இப்படி பிரட்டக்கூடாது சொண்டு வலி, அதை ஒட்டி பிடிக்கும் பாலப்பழம். சிரிக்கிறீங்களே.
அப்ப கலிகாலமோ கஜு உண்ட அவ்வளோ காய்.
ஓ கஜி பழமோ?
சரி, அப்ப இப்ப இந்த காலத்தை முடிப்போம்.
சரி ஓகே. அப்ப நாங்க இந்த கைதை முடிப்பேன் நாங்கள் இப்போ. சரி, வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்ளும். என்ன இந்த வீடியோ பற்றியுள்ள கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். பாய்.